கடந்த முப்பது நாற்பது வருடங்களாகவே ஒரு அமைப்பியல் தமிழ் சமூகத்துல கட்டமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பா இந்த தொலைக்காட்சி, தனியார் தொலைக்காட்சி கட்டமைப்பு வந்ததுக்கு பிறகு ஒரு வகையான சிந்தனை நிலை தமிழ் சமூகத்தில் பரப்பப்படுகிறது. அது வந்து கமர்ஷியல் ரீசன்ஸ்க்கு பண்றாங்களா, இல்லை அதுல ஏதாவது ஒரு ஒரு எண்ணங்கள் அதுல ஆழ்ந்து இருக்குமான்னு நமக்கு தெரியாது. அது நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். ஆனா ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது. தமிழ்னா ஜாலியா பேசுறது, பாடுறது, ஆடுறது, சினிமா சார்ந்து சிந்திக்கிறது, அரசியல் சார்ந்து பேசுறது, இது எல்லாம் தான் வந்து தமிழ். இதுக்கு வெளியில தமிழ் இல்லை. தமிழ்னா இந்த ஒரு சின்ன கட்டமைப்புக்குள்ள இருக்கு அப்படின்னு உருவாக்கியிருக்காங்க ஒரு முப்பது நாற்பது வருஷமா. இதனுடைய தாக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா, கூர்மையாக தமிழ் எழுதுவது, பேசுவது, சிந்திப்பதுங்கிறது அருவிக்கொண்டே வருகிறது. இதனுடைய நெடுநாள் தாக்கம் வந்து ரொம்ப தவறாக உள்ளது தமிழ் மீது. கூர்மையாக எழுதுவது, கூர்மையாக பேசுவது அது வந்து குறைந்து கொண்டே வருகிறது. அதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னா ஒரு விஷயம் இருக்காது இல்லையா? எப்பயுமே ஒரு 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 இப்ப நீங்க பாடுறீங்க, உங்களுக்கு பாடுற திறமை இருக்கு அப்படின்னா நீங்க எந்த தமிழ் மேடையில வேணா ஏறி இறங்கிடலாம். ஜாலியா பேசுறீங்க அப்படின்னா நீங்க எந்த தமிழ் மேடையில வேணா ஏறலாம், இறங்கலாம். இல்ல அரசியலை பேசுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ் மேடைகள்ல நல்லாவே உங்களுக்கு இடங்கள் இருக்கிறது. ஆனால் நீங்கள் அறிவுபூர்வமாக பேசுகிறீர்கள், அறிவுபூர்வமாக எழுதுகிறீர்கள், அறிவுபூர்வமாக உங்களுடைய கருத்துக்களை இயம்புகிறீர்கள். இப்படிப்பட்ட நிலையில் உங்களுக்கான மேடைகள் குறைந்து கொண்டே வருகிறது. இது தமிழுக்கு மிகப்பெரிய தீங்கை நெடுநாள் அளவில் விளைவிக்கும். இதை மாற்ற வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்கும் தனக்குள் இருக்கின்ற அந்த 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 எழுத்தாளனை தட்டி எழுப்பி தமிழுக்காக கொண்டு வந்து அவனை தமிழ் செய்ய வைக்க வேண்டும். உங்களல்ல, உங்களுக்கு உள்ள இருக்கிற அந்த எழுத்தாளனை தமிழ் செய்ய வைக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய நோக்கம். அதுதான் இந்த நுண் கட்டுரைங்கிறது. வெறும் முப்பத்தி மூணு வார்த்தையில இருந்து நூத்தி முப்பத்தி மூணு வார்த்தைக்குள்ளாக, சுருக்கமா சொன்னா ஒரு உங்களுக்கு ஒரு இயல்பான திறன் இருந்தா நீங்க ஒரு ஐம்பது சொற்களை சொல்லிடலாம். நீங்க கொஞ்சம் நல்லா எழுதக்கூடியவராக இருந்தா ஒரு நூறு சொற்களை பண்ணலாம். அதுக்கு மேல வேண்டாம். முப்பத்தி மூணுக்கு கீழே போயிடாதீங்க, நூத்தி முப்பத்தி மூணுக்கு மேலேயும் போயிடாதீங்க. வள்ளுவம் வந்து நிறைய நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. அருவமாக சொல்லி கொடுத்தது வந்து வந்ததை சொல்லிட்டு போப்பா.
ரொம்ப நேரம் பேசாத, ரொம்ப எழுதாத, கொஞ்சமா சொல்லு, நீ என்ன சொல்ல வர சொல்லிட்டு போ. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல இந்த பதிவை நான் செய்யறேன். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல உங்களுக்கு வந்து நீங்க ஒரு ஒரு வேலைக்கு போறீங்க அப்படின்னா அங்க வேலையில உட்கார்ந்து இருக்கிறவங்க எல்லாம் கேட்கறது ரொம்ப சுலபமா, உங்களை பத்தி சுருக்கமா சொல்லுங்கன்றாங்க, அவ்வளவுதான். திருக்குறள் மாதிரி பேச தெரிஞ்சவனுக்கு வேலை கிடைச்சிருது. பலவரா கொலகொலான்னு தன்னை பற்றி சொல்லுவதற்கே ரொம்ப நேரம் எடுத்துக்கிறான்னா சரிங்க ஓகே ஓகே இவரை வச்சு நம்ம என்ன வேலை போறோம், ஏன்னா இவர் வேலையையும் இழுத்து இழுத்து செய்வாரு அப்படின்னு. ஏன்னா எல்லாமே வேகமாக இருக்கின்ற ஒரு உலகத்தில் நாம் வாழ்கின்றோம். ஆக இந்த கட்டுரைகளை எழுதும் பொழுது அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உணர்வை தரும். உங்களுக்குள் உள்ள எழுத்தாளனை கூர்மையானவனாக உருவாக்கும். என்னென்ன கட்டுரைகள் என்னென்ன துறையில வேணுங்கிறத வந்து நம்மளுடைய வெப்சைட்ல இருக்கு, அப்ளைடு தமிழ் வெப்சைட், அதனுடைய லிங்க் நாங்கள் கொடுக்குறோம். நம்ம கிட்ட இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதத்தை அளவின்படி ஐம்பது நுண் ஆய்வு இருக்கைகள் இருக்கிறது. இது சில நூறாகவோ இருநூறாகவோ ஆயிரமாகவோ வளரும். இறைவன் பெரியவன், தமிழ் அழகானது. அது வளரும் பொழுது என்னென்ன தலைப்புகள் என்னென்ன தலைப்புகள் வேணுங்கிறது நம்ம வெப்சைட்ல இருக்கும். நீங்க போய் பார்க்கணும். வெப்சைட்ல என்னென்ன வேணுமோ அது உங்களால எழுத முடியும்னா நம்ம எழுதி நம்மளுடைய ஒப்புதலை பெற்று கட்டுரையை நமக்கு வழங்குங்கள். அதற்கு ஒரு ஊதியமாக ஒரு ஐம்பது ரூபாய் ஒரு கட்டுரைக்கு வழங்குவதாகவும் வழங்கலாம், இல்லை அதை வேண்டானாலும் நீங்க அனுப்புகின்ற கட்டுரை ஏற்கப்படும் பட்சத்தில் அது வந்து ஒரு ஒரு காத்திரமான கட்டுரையாக இருக்கணும். அவசியமா சொல்லிடுறேன், ஏதோ எழுதிட்டீங்கிறதுக்காக நம்ம எடுத்துக்க முடியாது. அது ஒரு காத்திரமான கட்டுரையாக இருக்க வேண்டும். அந்த கட்டுரையில் ஒரு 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 பொருள் இருக்க வேண்டும், அதில் உள்ள அழகான தமிழ் இருக்க வேண்டும், அறிவியல் இருக்க வேண்டும், நுணுக்கமான செய்திகள் இருக்க வேண்டும், தரவுகள் இருக்க வேண்டும், எல்லாமே இருக்கணும். இந்த மேலோட்டமா பேசுறது வந்து இங்க நடக்காது. உங்களுடைய திறன் இந்த வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாதிரி உங்களுடைய அறிவு திறன் எவ்வளவு இருக்கோ அவ்வளவு உயரத்திற்கு உங்களுடைய கட்டுரை உயரும். அந்த உயரமாக உள்ள கட்டுரைகளை நாம் ஏற்றுக்கொள்வோம். அவற்றை ஐஎஸ்பிஎன் எண் உள்ள தமிழ் பெருநூல் தொகுதிகளில் நாம் வெளியிடுவோம். அவற்றை ஆசிரியர்களே வாங்கி விற்பனை செய்வதற்கும் நாம் வழிவகை செய்கின்றோம். அல்லது அவற்றை மின்னூல்களாக வாங்க வேண்டும் என்றால் அது இலவசமாக இணையத்தில் இருக்கும். பிரிண்டட் புக்கு வாங்க வேண்டும் என்றால் அதனை அந்த ஆத்தர் வந்து பிரிண்ட் பண்ணலாம். யாரெல்லாம் கட்டுரைகளுக்கு வழங்கி இருக்கிறார்களோ அந்தந்த வால்யூம்ல அந்தந்த ஆசிரியர்களுக்கு அது வந்து அந்த உரிமை வழங்கப்படும். நீங்க ஒரு ரெண்டு பக்கம் கொடுத்திருந்தா கூட அந்த புத்தகத்தை அடக்க விலைக்கு வாங்கி விற்பனைக்கு செய்வதற்கும் அந்த லாபத்தை எடுத்துக்கொள்வதற்கும் உங்களுக்கு உரிமை உள்ளது. நீங்க எழுதுறதுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன ரெனுமரேஷன், அந்த புத்தகத்தை விற்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, உங்களுடைய சிந்தனையை வந்து தமிழ் பெருநூல்ல இன்டர்நெட் ஆர்கைவ்ஸ்ல பத்திரமா கொண்டு போய் வைக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு எல்லாத்தையும் நாங்க உருவாக்கிட்டோம். பயன்படுத்திக்கிறது உங்களுடைய திறன். எனக்கு நேரம் இல்லைங்க, எனக்கு நேரம் இல்லைங்க நீங்க சொன்னீங்கன்னா அந்த இழப்பு எங்களுக்கல்ல, தமிழுக்கும் அல்ல, உங்களுக்கும் மட்டும். தமிழ் யாரையும் நம்பி இல்லை. யாரையாவது நம்பி இருக்கும் என்றால் அது தமிழாகவே இருக்க முடியாது. நான் டாக்டர் semmal, முதன்மை அறிவியல் ஆலோசகர், மெய்நிகர் அறிவியல் தமிழ் இருக்கை திட்டம்.